நம்மளோட நிலத்துல இரண்டாவது சாலாக ஓட்டுறதுக்கு அஞ்சு கலப்பை கொண்டு வந்து ஓட்டிகிட்டு இருந்தோம். எல்லாமே முடிச்சாச்சு. கடைசி நேரத்தில் இந்த தலையை மட்டும் கடைசியாக ஓட்டிக்கலாம் இந்த இடம், ஏன்னா இந்த தலை வந்து ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். சரி, கடைசியாக வந்து ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்க பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இறங்கிடுச்சு. அது யாரோட தப்பும் இல்லை, என்னோட தப்பு தான். நான் தான் சரி என்னானாலுமே பார்த்துக்கலாம், ஒரு முயற்சி எடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு தைரியமாக எடுத்துன்னு வந்தேன். ஆனால் அது இந்த அளவுக்கு பெரிய பாதிப்பு தரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. பார்த்தீங்கன்னா வண்டி குழிக்குள்ளே சிக்கிக்கிச்சு அப்படின்ற தகவலை தம்பிக்கிட்ட ஷேர் பண்ணேன். அவனுக்கும் இதை தெரிஞ்சுக்கிட்டு ஓடோடி வந்தான். வந்து என்ன சொன்னான்னா, ஆனால் என்னால் முடிஞ்ச முயற்சி நானும் எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இப்போ அதுக்கான முயற்சி தான் எடுக்க போகிறான் தம்பி. அவன் ட்ரை பண்ணி வண்டி வெளியே வருதா இல்லையான்னு சொல்லிட்டு பாருங்க. சரி, நடந்தது நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னோட நண்பருக்கு நான் அழைச்சேன். ஆனால் அவரோட சூழல் என்னன்னு தெரியல, இப்போ என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, யாரையும் நான் நம்பி நம்ம இருக்கக்கூடாது, தன் கை தனக்கு உதவும் அப்படின்ற ஒரு முறையில் யாரோட உதவியும் இல்லாமல் இப்போ நானே இதை மீட்டு எடுக்க போகிறேன். அதுதான் உங்ககிட்ட இப்போ நான் காட்ட போகிறேன். யாருடைய உதவியும் எதிர்பார்க்குற சூழல் இல்லை இப்போ எனக்கு. அதனால் தன் கை தனக்கு உதவும் அப்படின்றதுனால என்னோட முயற்சியில் ஆயுதங்களை கொண்டு வந்திருக்கேன். கொண்டு வந்து இப்போ மீட் எடுக்க போகிறேன் என்னோட வண்டியை. இப்போ எந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணி நான் இந்த வண்டியை வெளியே மீட் எடுக்க போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டயருக்கு நடுவில் இந்த குறுக்காப்புல இந்த கட்டையை போட்டுட்டு இந்த கட்டைக்கும் இந்த டயருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கயிறை வச்சு முடி போட்டுருவேன். முடி போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணி லோ தேடை போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக வண்டி வெளியே வந்துடும். அதை தான் நான் இப்போ பண்ண போகிறேன், பாருங்கள். பார்த்தீங்கன்னா கட்டையை போட்டு தான் வண்டி மீட்டு கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் எதிர்பாராத விதமாக நம்மளோட அண்ணன் பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. எதிர்ச்சியாக ரோடை கிராஸ் பண்ணார். கிராஸ் பண்ணோடனே அவர்கிட்ட கை காமிச்சேன். ஆனால் வண்டி இறங்கிச்சுன்னு. அவரும் முகம் சுழிக்காம சரி பார்த்துக்கன்னப்பா, இன்னைக்கு நான் உதவி பண்ணால் நாளைக்கு நீ எனக்கு உதவி பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு உதவி பண்ணுறதுக்காக வந்துட்டு இருக்காரு. பிடிச்சிருந்தா அவருக்கு ஒரு க்ரீன் கலர் ஹார்ட்டை நீங்கள் போடுங்க. வண்டி குழிக்குள்ளே சிக்கிட்டு இருக்கும்போது வந்து மீட் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு ஓடோடி வந்த விவசாய நண்பருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் எதுக்குன்ற கேள்வி கேட்காம கூப்பிட்டோடனே வந்த ரெண்டு தம்பியும் இருக்கும்போது எனக்கு என்ன பெரிய அளவில் கஷ்டம் வரப்போகுது சொல்லுங்கள்.